வீரபாண்டியார் பிறந்த மண்ணுல இப்படி ஒரு வெத்து வேட்டா. இவருக்கு பேச தெரியும்னா எங்களுக்கு எல்லாம் இப்பதாயா தெரியும். சட்டமன்றத்துல கம்முனே கடந்தாரே மனுஷன், மறந்தும் கூட வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக வாயை திறந்து பேசலையே, அவ்வளவு விசுவாசம். இன்னைக்கு வாய்க்கிழியே பேசுற. 75 வருஷமா பரம்பரை கொத்தடிமையா கடந்து நான்காவது தலைமுறையில தான் நான்காவது அமைச்சரே வன்னியர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த லட்சணத்துல இவங்க திமுகவை தூக்கி நிறுத்த வந்துட்டாங்க. ஜால்ரா சிவசங்கரனுக்கு கடும் போட்டி தான் போல. ஏற்கனவே ஜெயங்கொண்ட எம்எல்ஏ குறுக்க இந்த கௌசிக்கு வந்தானான்னு களத்துல குதிச்சாரு. இன்னைக்கு நானும் அமைச்சர் தானே ராஜேந்திரன் குதிக்கிறாரு. அது நல்ல தண்ணி யாரா இருந்தா பரவாயில்ல, கூவத்துல குதிக்கிறீங்களே, சாக்கடையில குதிக்கிறீங்களே, அதுதானே கூச்சமா இருக்கு. இவங்க எல்லாம் இந்த சமுதாயத்துக்கு செஞ்சு கிழிச்சிருவாங்க நம்பி ஏமாந்து நிக்கிறோம் பாரு. நம்ம எவ்வளவு பெரிய முட்டாளா இருப்போம். ஆளானப்பட்ட துரைமுருகனே பேசுறப்ப இவங்களாம் ஏமாத்துறோம். துரைமுருகன் பொதுச்செயலாளர் ஆயிட்டாராம் வன்னியர்களுக்கு, வன்னியர் சமுதாயத்தில இருந்து. இதுவே திமுக செய்த பெரும் பணி. இதை விட என்னடா இந்த சமுதாயத்துக்கு கிழிக்குதுன்னு கேட்கிற. இவங்க இதெல்லாம் என்னடா சமுதாயத்துக்கு கிழிக்குதுன்னு கேட்கிறேன். இந்த லட்சணத்துல இவங்கள்ட்ட எதிர்பார்க்க முடியுமா? ஏன்னா துரைமுருகன் பொதுச்செயலாளர் ஆயிட்டதுனால தானே வன்னியர் வீட்டுல ஒலை கொதிக்குது. வன்னியர் எல்லாம் இன்னைக்கு ஐஏஎஸ் அதிகாரியா ஐபிஎஸ் அதிகாரியா மாறிட்டா. துரைமுருகன் திமுக தலைவர் பதவிக்கு போட்டிட்டு இருந்தா, கேட்டு இருந்தா அதுல ஒரு நியாயம் இருந்திருக்கும். 70 வருஷமா ஒரு கட்சிக்காக உழைச்சிட்டு இன்னைக்கு அவருடைய பையன், அவருடைய பேரன், அவருடைய கொள்ளு பேரனுக்குன்னு இருக்கக்கூடிய நிலைமையில இருந்துகிட்டு இந்த வன்னியர் சமுதாயத்துக்கு சேர்ந்தவர்களுக்கு பொதுச்செயலாளர் கொடுத்துட்டாங்க, இதை விட என்ன வேணும்னு கேட்கிற நிலைமையில நீங்க இருக்கிறீங்க இல்லையா? உங்களுக்கு எல்லாம் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? வன்னியர் இடஒதுக்கீட்டிற்காக ஒரு கிள்ளிக்கரையும் கிள்ளி போடாத நீங்க, வன்னியர் இடஒதுக்கீட்டிற்காக வாய் திறந்து பேசாத நீங்க, வன்னியர் இடஒதுக்கீட்டிற்காக மு க ஸ்டாலின் முறையிடாத நீங்க, எந்த முகத்தை வச்சுக்கிட்டு வன்னியர் மக்களை சந்திக்க போறீங்க? எந்த முகத்தை வச்சுட்டு வன்னியர் மக்களை சந்திக்க போறீங்க? மணிமண்டபம் கட்டுறீங்க, மகிழ்ச்சி. இதுக்காகவா 21 பேர் உசுர விட்டாங்க? நீங்களா அப்பா மு க ஸ்டாலின் வந்து மணிமண்டபம் கட்டுவாருப்பா, துரைமுருகன் இப்படி எல்லாம் சும்மா தூக்கி பேசுவாருப்பா, ராஜேந்திரன் இப்படி பேசுவாருப்பா, நான் உசுர விட்டாங்க. இடஒதுக்கீடுக்காக உசுர விட்டாங்க. 40 வருஷம் ஆயிடுச்சு, 3 முறை ஆட்சியில இருந்துட்டீங்க. இதை வாங்கி தர துப்பு இல்லை. இதுல நாங்க திமுக அமைச்சரா இருக்கிறோம்னு பெருமை வேற. அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது உங்களால இந்த சமுதாயத்துக்கு.